திருவாக்கும் செய்கரும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரு மானை முகத்தானை காதலால் கூப்புவர் தங்கை. சைவத்தின் மேற்சமயம் வேறில்லை அதிர்சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இலெனும் நாள்மறை செம்பொருள்வாய் வாய்மை வைத்த சீர்தரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் ஒற்றாலும் உயிர் துணையே. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆலிமிசை கல் மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாலிதிரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி போற்றி. ஆழத்தால் நிழலில் அறம் நால்வர்க்கு கோலத்தால் உரை செய்தவன் குற்றமில் மாலுக்கு ஆறல் செய்தவன் மாற்பேறு ஏலத்தான் தொழுவார்கோர் இடர் இல்லையே. பெரிய புராணம் என்று சொல்லக்கூடிய திருத்தொண்டர் புராணத்திலிருந்து கடந்த சில மாதங்களாக அறுபத்தி மூன்று சிவனடியர்களாக இருக்கின்ற நாயன்மார்களுடைய சரித்திரத்தை ஒவ்வொருவருடைய வாழ்க்கை வரலாறையும் அறிந்து கொண்டு வந்த இந்த நாளில் இந்த மிகச் சிறப்பான தீபாவளி திருநாளாக இருக்கின்ற நன்னாளில் அத்தம் விண்மீனாக மலர்ந்து எழுந்தருளும் நாதருக்கு இன்று திருமஞ்சன வழிபாடும் நானூற்றி ரெண்டாவது வழிபாடாக நிகழ்ந்து அதைத் தொடர்ந்து இப்பொழுது திருநீலகண்டர் நாயனார் என்று சொல்லக்கூடிய அவருடைய சரித்திரத்தை கடந்த மாதத்தில் அறிந்த அந்த வகையில் தொடர்ச்சியாக இன்று மீதமுள்ளதை அறிந்து கொள்ளவிருக்கின்றோம். வந்து மிக பெரிய பழுத்த பழம் போல் அவர் வந்து அவருடைய திரு ஓடுகளை திருவோட்டை திரு திருநீலகண்ட நாயனாரிடம் கொடுத்து நான் வரும்பொழுது வாங்கிக் கொள்வேன் என்று சொல்லி ஒப்படைத்துவிட்டு அடுத்த காரியத்துக்காக புறப்பட்டு விட்டார். திரும்ப வந்து கேட்கும் பொழுது அந்த ஓடு சிவபெருமானால் மறைக்கப்பட்டதால் எங்கு தேடியும் அந்த ஓடு கிடைக்கவில்லை. அந்த நிகழ் நிகழ்வாக இப்பொழுது மலர்கின்றது. சுவாமி, இறைவன் என்னை அளவுக்கு மீறி சோதனை செய்கிறார். தங்கள் கூற்றுப்படி செய்து என் நிரபார தன்மையை தங்களுக்கு விளக்கக்கூடிய நிலையில் ஆண்டவன் என்னை வைக்கவில்லை என்று கண்ணீர் உகுத்தார் திருநீலகண்டர். என்ன என்று கோபமாக கேட்டார் பெரியவர். சுவாமி, அடியானுக்கு இந்த பாக்கியத்தை இறைவன் அளிக்கவில்லை. தாங்கள் வேறு எப்படி செய்ய சொன்னாலும் செய்கிறேன் என்று வேண்டினார் திருநீலகண்டர். ஓஹோ, உனக்கு பிள்ளை இல்லையா என்று சிறிது நேரம் யோசித்த கிழவர், அப்படியானால் ஒன்று செய், உன் மனைவியின் கையை பிடித்து கொண்டு குளத்தில் மூழ்கி சத்தியம் செய் என்றார். கிழவரின் வார்த்தைகள் திருநீலகண்டரை திடுக்கிட வைத்தன. அவர் எவ்வாறு அதற்கு இணங்க முடியும்? அவளை தீண்டுவதில்லை என்ற விரதம் கொண்டிருப்பதை எவ்வாறு மீறுவது? திக்கி தடுமாறினார். அவரால் வாய் திறந்து பதிலேதும் சொல்ல முடியவில்லை. ஏன் தயங்குகிறாய்? நீதான் ஓட்டை திருடி கொள்ளவில்லையே என்று சொல்கிறாயே, அப்படி இருக்க பயம் எதற்கு? சுவாமி, நான் என்ன செய்வதென்று தெரியாமல் தவிக்கிறேன். எங்களுக்கு ஒரு சபதம் இருக்கிறது. அதன்படி அவளை நான் தீண்டுவதில்லை. நான் மட்டும் குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்கிறேன் என்றார். கிழவர் இடி இடி என்று சிரித்தார். எந்த வழிக்கும் வர முடியாது போலிருக்கிறது உன் பேச்சு. உன்னிடம் பேசுவதில் எனக்கு ஒரு பலனும் ஏற்பட போவதில்லை. எங்கு பேச வேண்டுமோ அங்கே பேசினால்தான் ஓடு வருகிறது என்று கோபமாக பேசியவராய் புறப்பட்டார். சுவாமியின் வார்த்தையை நம்புங்கள், நான் சொல்வது எள்ளளவும் உண்மைக்கு மாறானது அல்ல என்று சொல்லிக்கொண்டே அவர் பின்னால் சென்றார் திருநீலகண்டர். பெரியவரோ அவருடைய வார்த்தைகளை காதிலே வாங்கி கொள்ளாமல் நேராக தில்லைவாழ் அந்தணர்களிடம் சென்றார். இவளை இவனை பாருங்கள், சிவனடியாரிடம் அன்பு பூண்டவனாக இவன் போடும் வேஷத்தை இப்போது நன்றாக அறிந்து கொள்ளுங்கள். எதை வைத்தாலும் புனிதமாக்க வல்ல இவனிடம் திரு ஓட்டை கொடுத்து பத்திரமாக வைத்திருக்கும்படி சொன்னேன். சிவனடியார்களிடம் அன்பு பூண்டு அவர்களுக்கு ஓடு அளித்து வருகிறானே என்று நம்பி இவனிடம் கொடுத்தேன். இவனோ ஓட்டைத்தான் எடுத்து கொள்ள வேண்டுமென்ற பேராசையில் ஓடு காணவில்லை என்று கூறுகிறான். உண்மையில் கெட்டுவிட்டது என்றால் அவன் தன் வார்த்தையை நிரூபிக்க தன் மனைவியின் கையை பிடித்து கொண்டு குளத்தில் மூழ்கி எழுந்து சத்தியம் செய்து சத்தியம் செய்யட்டும் என்று சொன்னேன். அதற்கு உட்படாது ஏதோ சபதமாய் மனைவியை தீண்டுவதில்லையாம் என்று தட்டி கழிக்க முயல்கிறான். நீங்கள் தான் நியாயம் வழங்க வேண்டும் என்றார். அந்தணர்களும் திருநீலகண்டரை பார்த்து கிழவரின் குற்றச்சாட்டுக்கு அவர் என்ன பதிலுரைக்கப் போகிறார் என கேட்டனர். பெரியோர்களே, இந்த முதியவர் என்னிடம் ஓடு கொடுத்து பத்திரமாக வைத்திருக்க சொல்லிச் சென்றது உண்மையை. அதை நான் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறேன் வைத்திருந்தேன். ஆனால் இப்போது இவர் வந்து கேட்டபோது ஓடு வைத்த இடத்தில் அதை காணவில்லை. என்னை பற்றி நீங்கள் நன்கு அறிவீர்கள். மனத்தாலும் பிறர் பொருளை கவரும் எண்ணம் எனக்கு இல்லை என்று ஊரார் அறிந்தது. அப்படி இருக்க சிவனடியாரான இவரது ஓட்டை நான் கவர்ந்து கொள்வேனோ என்ற திருநீலகண்டர், நீ ஓட்டை எடுக்கவில்லை என்று சொல்லும் பொழுது பெரியவர் கூறியபடி செய்வதுதான் நியாயம். உன் மனைவியை கையை பிடித்து குளத்திலே மூழ்கி எழுந்து ஓட்டை கவரவில்லை என சத்தியம் செய் என்றார் அந்தணர்கள். அவர்கள் தீர்ப்புக்கு இணங்கிய திருநீலகண்டர் அப்படியே பொருந்திய முறையில் நடந்து என் நடந்து என் கூற்றை மெய்ப்பிக்கிறேன் என்றார். கிழவரை அழைத்து கொண்டு வீடு திரும்பிய திருநீலகண்டர் மனைவியை கூப்பிட்டு கொண்டு குளக்கரைக்கு சென்றார். இதற்குள் கிழவரின் வழக்கு பற்றிய செய்தி அறிந்த மக்கள் திருப்புலி திருப்புலீச்சரத்துக்கு குளக்கரையில் வந்து கூடிவிட்டனர். தாங்கள் வழங்கிய தீர்ப்புக்கு ஏற்ப திருநீலகண்டர் நடக்கிறாரா என்பதை பார்க்க அந்தணர்களும் வந்திருந்தனர். தாம் கையில் பிடித்து வந்த மூங்கில் தடியின் ஒரு முனையை தம் மனைவியிடம் கொடுத்து பிடித்துக்கொள் கொள்ள செய்து மற்றொரு முனையை தாம் பிடித்து கொண்டார். பின்னர் தாம் நீரில் மூழ்கி எழும்போது அவளும் சேர்ந்தாற்போல் நீரில் மூழ்கி எழ வேண்டுமென தெரிவித்து விட்டு குளித்தனர். சற்று நில்லப்பா என்று குறுக்கிட்டார் பெரியவர். ஏன் சுவாமி என்று கேட்டவராய் நிமிர்ந்து பார்த்தார் திருநீலகண்டர். நான் சொன்னது என்ன, நீ செய்வது என்ன? உன் மனைவியின் கையை பிடித்து கொண்டு நீரில் மூழ்கி எழுந்திரு என்று கண்டிப்பாக கூறினார் பெரியவர். திருநீலகண்டருக்கு இனியும் தம்மால் யோசித்திருக்க முடியாது என்பது தெரிந்துவிட்டது. கணவன் மனைவி பூசல் அம்பலத்துக்கு வந்ததாக வேண்டிய நிலை.
வந்துவிட்டது என்பதை உணர்ந்தார். பெருமானே, இதென்ன சோதனையா என்று வருந்தியபடி தமக்கும் தம் மனைவிக்கும் இடையே ஏற்பட்ட பிணக்கத்தை தெரிவித்து எம்மை தீண்டுவாராகில் திருநீலகண்டம் என அவள் சூளுரைத்ததையும் அதிலிருந்து அவள் உட்பட எந்த பெண்ணையுமே நாம் தீண்டாது இருந்து வருவதையும் அனைவரும் அறிய எடுத்து கூறினார். குளக்கரையில் கூடியிருந்த மக்கள் திருநீலகண்டரின் தூய்மையான உள்ளத்தை அறிந்தபோது அதிசயித்தனர். அடடா, இதை நீ முதலிலேயே சொல்லியிருக்க கூடாதா? இத்தனை தூரத்துக்கு உன்னை இழுத்திருக்க மாட்டேனே என்றார் கிழவர். திருநீலகண்டர் தம் தாம் பற்றியிருந்த தண்டின் மறுமுனையை பிடித்து கொண்டு நீரில் மூழ்குமாறு மனைவியிடம் சொல்லிவிட்டு குளத்து நீரிலே மூழ்கி எழுந்தார். என்ன ஆச்சரியம்! நீரினுள் மூழ்கும்போது முதுமை பருவத்தை அடைந்திருந்த தம்பதிகள் நீரிலிருந்து எழும்பொழுது இளமை பெற்று விளங்கினர். எங்கும் பலத்த ஆரவாரம். மக்கள் மகிழ்ச்சி பெருக்கிலே அந்த பதிகளை அந்த தம்பதிகளை போற்றி புகழ்ந்தனர். திருநீலகண்டருக்கு வியப்பு தாளவில்லை. கிழவனாய் பார்த்தார். கிழவனார் அங்கே தென்படவில்லை. எங்கே பெரியவர், எங்கு அவர் போய்விட்டார் என்று தேடினார் திருநீலகண்டர். வானிலிருந்து மலர்மாரி பெய்தது. திடுக்கிட்டு நிமிர்ந்து பார்த்தார் அவர். கோடி சூரிய பிரகாசம் நடுவே பொன்னம்பலவனார் பார்வதியோடு கூடியவராய் ரிஷப வாகனத்தில் காட்சி தந்தார். புலன்களை வென்ற புருஷோத்தமா என்றும் குன்றாத இளமையோடு நீங்கள் இருவரும் என் அருகில் எப்போதும் இருப்பீர்களாக என்று அனுக்கிரகம் செய்தார். பகவானின் திவ்ய சொரூபத்தைக் கண்டு எல்லையில்லா ஆனந்தத்தில் மூழ்கியவராய் இருவரும் அந்த ஜோதியிலே கலந்து மறைந்தனர். திருநீலகண்டருக்கு கிடைத்த பேற்றை கண்டு மக்கள் அவரை பல விதங்களிலும் போற்றி தொழுதனர். இந்த அளவில் திருநீலகண்டருடைய சரித்திரம் நிறைவுற்றது. அடுத்து இன்புறும் தாரம் தன்னை ஈசனுக்கு ஈந்த அன்பர் என்ற தலைப்பிலே அடுத்து ஒரு அடியாரை வரும் மாதங்களில் சிந்திப்போம் என்று சொல்லி நிறைவு செய்கின்றோம். விழிக்கு துணை திருமென் மலர்பாதங்கள், மெய்மை குன்ற மொழிக்கு துணை முருகாவென்னும் நாமங்கள், முன்பு செய்த வழிக்கு துணையவன் பன்னிரு தோளும் பயந்ததனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடும் மயூரமுமே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.